எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஜில்லுன்னு ஜூஸ், icecream, லஸ்ஸின்னு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த சீசனில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி முலாம்பழமை நம்ம அவ்வளவா யூஸ் பண்ணுறதில்ல. நிறைய நீர் சத்து கூட இருக்கிற இந்த முலாம்பழம் வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபலூடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்டியான இந்த முலாம்பழம், அதாவது muskmelon falooda செய்ய முதல்ல நம்ம சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு பெரிய சைஸ் முலாம்பழம் எடுத்திருக்கேன். பழத்தை கட் பண்ணி முதல்ல இதில் இருக்கிற விதை எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துருங்க. நீங்கள் செய்ய போகிற ஃபலூடா அளவுக்கு தகுந்த மாதிரி பழத்தை எடுத்துக்கோங்க. தோலையும் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கட் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல வாசனை வரும். கட் பண்ண பழத்தை மிக்சர் ஜாரில் போட்டு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை வேண்டாம்னா சர்க்கரை இல்லாமல் கூட நீங்கள் இதை செய்யலாம். கொஞ்சம் ஐஸ் கியூப் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் எல்லாமே நல்லா ஊறி இருக்கு. நான் இங்கே கொஞ்சம் சேமியாவை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபலூடாவை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல டால் கிளாஸ் எடுத்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் வேக வச்ச சேமியாவை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஜூஸை சேர்த்து அதுக்கு மேலே ஒரு ஸ்கூப் வெனிலா icecream போட்டுக்கலாம். இதுக்கு மேலே மெலிசா நறுக்கின நட்ஸையும் தூவி விடுங்க. நான் இங்கே பிஸ்தாவும் பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே மாதிரி இன்னொரு கிளாஸ்லையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். முலாம்பழம் கிடைக்கிற சீசனில் இந்த ரிஃப்ரெஷிங்கான ட்ரிங்க் நீங்கள் செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். நான் இங்கே வெனிலா icecream யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த icecream வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக செய்கிற ஜூஸ்க்கு பதிலாக இந்த ஃபலூடா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச ஃபலூடா ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.